எங்கடி அவன் மாதிகளை காணமே? ஐயா அருமையாக அடி மின்னல் வருதடி, இந்த மாதிகளும் இந்த மாதிகளும். அப்படி ஏதோ பார்த்தியாய், இடியும் மின்னலுமாகப்பட்டது மானமாகப்பட்டது மின்னுகின்றது. இரவு நேரம் அந்தி ஆகப்பட்டது சாய்ந்து விட்டது. இந்த மாதிகள் அங்க சென்றவன் காணாடி பயமா இருக்கின்றது.
வாரா உஷா.
கொம்பு ஊதுறவங்க கூட ஊம்பு ஊம்பு நான் ஊதுவான்.
கொம்பூர்ல ஊதுறாங்க.
கொம்பு கொம்பு ஊதுறவன்.
ஏண்டி அதோ பார்த்தியா, அப்படி அந்தி சாய்கின்ற நேரத்தில் ஐயா சூரியனை பறிக்கத்தக்க ஒரு வாழவாய
ஆ ஆ ஆ
சூரியனை பழிக்கத்தக்க
எங்க அங்க பாரு, அந்த சூரியனை பறிக்கத்தக்க வாழவாய
சூரியனை பழிக்கத்தக்க
ஒரு வாழவாய. அதாவது இந்த இரவு நேரத்துல இந்த மாதிரியாகப்பட்டது வந்தால் ஒரு விதமா இருக்கின்றோம்.
ஆ ஆ
அப்படி அந்த சூரியனை பழிக்கத்தக்க அதோ பார்த்தே அது மாதிகனா என்னன்னு தெரியவில்லை,
ஆ.
ஒரு வாலிப மாதிரி தெரியும்.
ஒரு வாலிபனாகப்பட்டது வருகின்ற போது தெரிகிறது. யாருடைய அது? பாரு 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 பாரு.
ஏய்,
ஏங்க
யாரடா நீ?
இவன் மாதிக சின்னாருடைய மகன் வீரமுத்தன் என்று அழைப்பார்கள்.
ஆ
காவலுக்காக வந்திருக்கேன்.
ஏங்க, மாதிக சின்னவுடைய புள்ளியா பேரு வீரமுத்தா, பாதுகாப்புக்காக வந்துக்கிறான் காவலுக்கு.
ம் ஏன் எந்த முத்தா இருக்கட்டும். சொன்ன மாதிரி சின்ன எங்க போனா இவன் வந்திருக்கிறான்.
ஐயங்க, அவனுக்கு தெரிஞ்சுங்க, அவனுக்கு ஏதோ கூர் தரமா.
ஓ மாதிகனுடைய மகன். அப்படி இவன் யாரு? இவன் பேர் என்ன?
என்ன ஒரு வீரமுத்தா.
அப்படி இதை பத்திரியே யாரா இருந்தாலும் ஐயா மாதிக மகனையும் வாரும், ஐயா கையில் கொம்பு பிடித்து
மகனே நீ வாரோ கையை
ஐயா மாதிக மகனை நீயும் வாரும், நீ கையில் கொம்ப பிடித்து
மகனே நீ வாரோ கையில கொம்பெடுக்குது.
நீ கையில் கொம்பு. அப்படி மாதிக மகனா இருந்தா யாரா இருந்தா அப்படி காவலுக்கு வந்திருக்கின்ற போது அப்படி சாம சாம கொம்பாகப்பட்ட ஊத வேண்டாம். கொம்பு ஊத சொல்றான்.
மன்னரின் மகளே கேளாய், மன்னரின் மகளே கேளாய், இந்த மழை காற்று தண்ணீர் நின்று கன்னியால் காவலுக்கு இந்த காலைக்கு வந்தேன் அம்மா.
என்னிட உள்ளம்பாட அம்மா, என்னிட உள்ளம்பாட இடம் ஒன்று தந்தாயானால் உனக்கு புண்ணியமாகும் அம்மா. புரிஞ்சுமே நடந்து கொள்வாய். இந்த மழை காற்றுல இருந்து சூறை காற்றுல இருந்து எனக்கு உடலெல்லாம் நடந்துகின்றது. எனக்கு ஒரு ஓரமா இடம் கொடுத்தீங்கன்னா நான் இந்த உள்ள தங்கிட்டு போயிடுறேன்.
எங்க
நான் விடுஞ்சு
யார் என்னடி சிக்கோடுறா அறிவில்லாதவனே, நீ யாரு?
அந்த இடத்துல ஒரு பக்கமா
ஏழான குலத்துக்கார இழிவான ஜாதி.
அம்மா மழை அடிக்குது, தாங்கலம்மா, எனக்கு குளிர் தாங்கல, சூறை காற்று வீசுது.
அதனால ஏன்டா அறிவு இல்லாத பேசுறே? அட தலையை இருந்து போவாயடா. அட சாதி கட்ட சக்தி நீ தலையிருந்து போவாயடா. அட சாதி கட்ட சக்தி, அட சாதி கட்ட சக்தி. நான் எப்பேற்பட்ட ஒரு ராஜனுடைய மகள், அப்படி என்னுடைய இல்லறத்தில் நீ ஒரு ஓரமா தங்கி போறியா? எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா உனக்கு என்ன தெரியுமா? அட குலம் வந்து நேரும் மடா. அட குலம் கேட்டா சக்தி, உனக்கு குலம் வந்து நேரும் மடா. அட குலம் கேட்டா சக்தி.
என்ன வார்த்தை
அப்படி என்னுடைய என்ன அறியாமல் வரதா என் தந்தையாகப்பட்ட தெரிந்தால் உன் தலைய ரெண்டா வெட்டி விடுவார்.
தெரிந்தால் என் தலை வெட்டிடுவார்.
ஆமா, நீ எப்பேற்பட்டவன்?
அதனால நான் யாரு?
நீ யாரு? ஏழாம் ஜாதி இழிவான ஜாதி, அதாவது இளகுலத்தை சேர்ந்தவன்.
ஈகுலத்தை சேர்ந்தவன்.
நீ வந்து ஏன் அறியாமல் வர போறியா?
உன்னுடைய காவலுக்கு நான் வந்தேனே, அதனாலே என்னை சக்கிலி பையலே சக்கிலி பையலே என்று தெரிவிக்கின்றாயே.
ஆமா, ஆமா.
அடி சக்கிலி சக்கிலி என்று சக்கிலி என்று பேச வந்தாய். என்னை சக்கிலி சக்கிலி என்று நீயோ சந்தேகத்தில் பேச வந்தாய். என்னை பார்த்து சக்கிலி சக்கிலி என்று தெரிவிக்கின்றாயே. நான் வளர்ப்பிலே சக்கிலியா இருந்த போதும் சரி, நான் ஒரு ராஜனுடைய பிள்ளை.
ம்.
என்னுடைய விருத்தாந்தம், என்னுடைய குலம், என்னுடைய கோத்திரம் உனக்கு என்ன தெரியாது.
அது ஒரு ராஜனுடைய பிள்ளையா?
தெரியாமலேயே என்னை சக்கிலி சக்கிலி என்று தெரிவிக்கின்றாயே. நான் யார் தெரியுமா?
நீ யாரு, என்ன ஊரு, யாரு? மாதிகனுடைய மகன் தானே நீ?
நானு மாதிக சின்னான் என்ன எடுத்து வளர்த்தவர்.
மாதிகை சின்னானுடைய மகன் தானே? என்னது மாதிகை சின்ன எடுத்து வளர்த்துவரா?
எடுத்து வளர்த்த எனது தந்தை மாதிக சின்னான். யாருடைய பிள்ளை தெரியுமா?
யாருடைய பிள்ளை?
அந்த காசிராணி பெற்றெடுத்த இவன் நேசமான பிள்ளையடி. அந்த காசிராணி பெற்றெடுத்த இவன் நேசமான பிள்ளையடி.
காசிராஜனுக்கு மகளாக பிறந்தேன். வெகு காலம் பிள்ளை இல்லாமல் இருந்து பரவன் அருளாலே நான் ஒரு பிள்ளை, ஆண் பிள்ளை பிறந்தேன். அப்படி நான் பிறந்தவுடன் அந்த ஜோதிடருக்கு அழைத்து கேட்கின்ற நேரத்திலேயே எனக்கு கொடி சுற்றி பிறந்ததினால் குலத்திற்கு ஆகாதென்றார்.
ம்
எனக்கு கொடி சுற்றி பிறந்ததினால் குலத்திற்கு ஆகாதென்றார். நான் குழந்தையாக பிறக்கின்ற பொழுது தாயின் கர்ப்பத்திலே இருந்து வெளியே வருகின்ற பொழுது கொடி சுற்றி பிறந்ததினாலேயே இந்த குலத்திற்கு ஆகாது என்று என்னை கொண்டு போய் கானகத்திலே விட்டு வரும்படி போறது. அதன்படியே அது மாத்திரமல்ல, இவன் கேட்டையே பிறந்ததினால் இந்த கோட்டைக்கு ஆகாதென்றார். இந்த கேட்டையை பிறந்ததினால் கோட்டைக்கு ஆகாதென்றார். கேட்டை நட்சத்திரத்திலே பிறந்து விட்டேன் அப்படி என்று என்னை கொண்டு வந்து கணத்தில் எப்படி கொண்டு வந்து விட்டார்கள் என்றால், அந்த தங்கத்தை படத்தில் வைத்து அந்த தங்கத்தை படத்தில் வைத்து தனியாக விட்டு சென்றார்கள்.
ஆ
அப்படி தங்க தாம்பரத்தில் வைத்து ஒரு மஞ்சள் துணியை போர்த்தி அங்கிருந்து கொண்டு வந்து எங்கே விடுத்தால் தெரியுமா?
ஆ
அந்த வீர மரத்தடியில் விட்டு சென்றார் தந்தை தாயார்.
என்னை விட்டு சென்ற தந்தாயா?
அந்த வீர மரத்தடியில் என்னை விட்டு சென்றார் தந்தை தாயார். அப்படி அரசனாக அரசனுக்கு மகனாக பிறந்திருந்தோம். கொடி சுற்றி பிறந்ததாலும் கேட்ட நட்சத்திரத்திலே பிறந்ததாலும் என்னை கொண்டு வந்து காட்டிலே வீர மரத்தடியிலே விட்டு சென்றார்கள். அப்படி வீர மரத்தடியிலே விட்டு சென்ற உடனேயே காற்று மழை வடித்தது. அந்த சமயத்திலேயே அந்த ஐந்து தலையாக வந்து எனக்கு அளவாய் குடைபிடித்தேன். எனக்கு அளவாய் அப்படி ஐந்து தலை நாகம் குடைபிடிக்கவும் எனக்கு பாதுகாப்பா இருக்கவும் இந்த குழந்தையை பார்த்து இந்த பிறகு எப்படி இந்த காட்டிலே இருந்து நான் என் வீட்டுக்கு சென்றேன் என்றால் அவர் இருக்கும்படியான பார்த்தார்கள்.
ம். ஆ.
மாதிகை சித்தருடைய மனிதா இருக்கும்படியான சிலையாகப்பட்டது ஒரு நாள் வந்து ஆவாகப்பட்டு விட்ட.
ம்.